வணக்கம். இன்றைய mukkiya seithigal. உத்தரப்பிரதேச மாநிலம் ரேபரேலி தொகுதியில் போட்டியிட ராகுல் காந்தி அவர்கள் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார். நீலகிரி, கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு, திருப்பத்தூர் மற்றும் வேலூர் ஆகிய மாவட்டங்களில் வருகின்ற ஏழாம் தேதி மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் திட்டமிட்டபடி வருகின்ற ஆறாம் தேதி வெளியிடப்படும் என்று பள்ளிக் கல்வித்துறை அறிவித்துள்ளது. சென்னையிலிருந்து திருவண்ணாமலைக்கு ரயில் சேவை தொடங்கியது. சென்னையில் ஜூன் நான்காம் தேதி வரை வாக்குப்பதிவு வைக்கப்பட்டுள்ள இடங்களில் ட்ரோன்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் எட்நூறு ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எண்பத்தி ஏழு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இன்று பக்தர்கள் குறைகேட்பு நிகழ்ச்சி நடத்தப்பட உள்ளதாக திருப்பதி தேவஸ்தானம் தெரிவித்துள்ளது. உலகக்கோப்பை டி டுவெண்டி கிரிக்கெட் தொடரில் விளையாடும் இந்திய அணி வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி அமெரிக்கா புறப்பட்டு செல்லும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. ஐக்கிய அரபு அமீரகத்தில் மீண்டும் கனமழை பெய்து வருகிறது. திருவண்ணாமலை சென்னை இடையே இன்று முதல் ஐம்பது ரூபாய் கட்டணத்தில் சிறப்பு ரயில் இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. தேர்தல் பிரச்சாரத்திற்காக நரேந்திர மோடி அவர்கள் இரண்டு நாள் பயணமாக மேற்கு வங்கம் பயணம் செய்ய உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற ஜூன் இரண்டாவது வாரத்தில் தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடைபெற வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கோவேக்சின் கொரோனா தடுப்பூசி பாதுகாப்பானது என்று பாரத் பயோடெக் நிறுவனம் விளக்கமளித்துள்ளது. நேற்று ஆந்திராவில் பறக்கும் படையினர் நடத்திய வாகன சோதனையில் இரண்டாயிரம் கோடி ரூபாய் ரொக்கத்துடன் சென்ற நான்கு கண்டெய்னர்கள் பிடிக்கப்பட்டுள்ளது. நாளை அக்னி நட்சத்திரம் தொடங்க உள்ள நிலையில் வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி வரை, அதாவது இருபத்தி ஐந்து நாட்கள் அக்னி நட்சத்திரம் தொடர்ந்து இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர் விடுமுறையின் காரணமாக சிறப்பு பேருந்துகள் இன்று முதல் இயக்கப்பட உள்ள நிலையில் முன்பதிவு குறித்த தகவல்களும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் தயார் நிலையில் இருப்பதாகவும் தேர்வு முடிவுகளை வெளியிட தேர்தல் ஆணையத்தின் அனுமதி கேட்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் நேற்று பதினேழு இடங்களில் நூறு டிகிரி ஃபாரன்ஹீட்டிற்கு மேல் வெப்பநிலை பதிவாகியுள்ளது. அதிகபட்சமாக கரூர் பரமத்தியில் நூற்றி பதினோரு டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பநிலை பதிவாகியுள்ளது. வாகன நம்பர் பிளேட்களில் ஸ்டிக்கர் ஒட்டியதாக ஒரே நாளில் நேற்று நானூற்றி எழுபத்தி ஒரு வழக்குகளை சென்னை போக்குவரத்து காவல்துறை பதிவு செய்துள்ளது. கொரோனா தடுப்பூசி செலுத்திக் கொண்டவருக்கான சான்றிதழில் திடீரென பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் புகைப்படம் நீக்கப்பட்டுள்ளது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம், பேரணம்பட்டி ஆகிய சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்று ஆலங்கட்டி மழை பெய்துள்ளது. அதிகரிக்கும் வெயிலின் காரணமாக கேரளாவில் உள்ள கல்வி நிறுவனங்களுக்கு மே ஆறாம் தேதி வரை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது.
அயோத்தி ராமர் சுவாமி கோவிலில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் சுவாமி தரிசனம் செய்தார். காரைக்கால் அரசு மருத்துவமனையில் இன்று சிறப்பு மருத்துவர்கள் பங்கேற்கும் முகாம் நடைபெற உள்ளது. இன்று முதல் வருகின்ற ஆறாம் தேதி வரை தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை மையம் தெரிவித்துள்ளது. வருகின்ற ஐந்தாம் தேதி நடைபெறவுள்ள நீட் நுழைவுத் தேர்விற்கான ஹால் டிக்கெட் வெளியிடப்பட்டுள்ளது. குடும்ப நல நீதிமன்றங்களுக்கு மே பதினான்காம் தேதி வரை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் அரசு தொடக்கப் பள்ளிகளில் ஆயிரம் கோடி ரூபாய் செலவில் ஸ்மார்ட் வகுப்பறைகள் அமைக்கும் பணி நடைபெற்று வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையம் நடத்திய ஆய்வில் நிலவின் துருவ பள்ளங்களில் நீர் பனிக்கட்டிகள் இருப்பதாக ஆதாரங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு எம்ஜிஆர் திரைப்படக் கல்லூரியில் மாணவர்கள் சேர்க்கைக்கு விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.